அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஆட்கள் நாட்கள் ஓகேங்களா, இந்த சாப்டர்ல கடைசி ஸ்டேஜ் வந்தாச்சு ஓகேங்களா. நம்ம ஃபுல்லாத்தையும் பார்க்கலாம். இப்போ அடுத்த ஒரு சம் அடுத்தடுத்து பார்த்துட்டே இருக்கலாம். கொஸ்டின் பாருங்க, ஒரு ராணுவ முகாமில் ஓகேங்களா, இப்போ நடத்துறது ஃபுல்லாவே ஆல்ரெடி ஒரு முப்பது முப்பது நிமிஷம் முடிச்சாச்சு. கடைசி ஸ்டேஜ் ஒரு பத்து சம் இருக்கும். அதை கம்ப்ளீட் பண்ணிட்டா உங்களுக்கு ஃபுல் எல்லா நாலஞ்சு வீடியோ ப்ளே பண்ணி பார்த்தா ஆல்ரெடி கேட்ட ப்ரீவியஸ் கொஸ்டின் ப்ளஸ் எல்லாமே அதில் கலந்துருக்கும், எல்லா மாடலுமே இருந்திருக்கும். நம்ம நடத்தின சாப்டர் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா எதுவுமே எக்ஸ் வச்சு போட்டிருக்க மாட்டோம், எதுவுமே ஒன் பை ஏலாம் வச்சு போட்டிருக்காம ரொம்ப ஷார்ட்கட்டாக எல்சிஎம் எடுத்துட்டு அப்படியே என்ன பண்றப்போ கேன்சல் பண்ணிட்டு அப்படியே சும்மா ஒரு ஸ்டோரி மாதிரி தான் சிம்பிளா முடிஞ்சிருக்கும் ஓகேவா. இது கஷ்டம் நினைக்கிற பசங்களா இருந்தாலும் சரி, புது பசங்க சரி, இது ஃபுல்லா நீங்க வாட்ச் பண்ணி பார்த்தாலே கொஸ்டின் அதுல இருக்கும். நீங்க பாஸ் பண்ணிட்டு பார்த்தாலே உங்களுக்கு முப்பது சம் நீங்க அதை கத்துக்கிட்டாலே எல்லா மாடலும் அதுல வந்துடும் ஓகேங்களா. நம்ம எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிச்சு. கடைசி ஒரு டென் சம் ஓகே பார்க்கலாம். இந்த கொஸ்டின் பாருங்க, ஒரு ராணுவ முகாமில் எட்நூறு வீரர்கள் இருக்கிறார்கள். ஓகே, மொத்தம் எட்நூறு பேர் இருக்காங்க. அவர்களுக்கு அறுபது நாட்களுக்கு போதுமானதாக உணவுப் பொருள் உள்ளன, அதாவது மளிகை பொருள் உள்ளன. அந்த முகாமிற்கு மேலும் நானூறு வீரர்கள் வந்து சேர்கிறார்கள் எனில் எத்தனை நாட்களுக்கு அந்த உணவுப் பொருள் அல்லது மளிகை பொருள் போதுமானதாக இருக்குன்னு சொல்லிட்டு இதான் கொஸ்டின் ஓகேங்களா. நம்ம கொஸ்டின் இது மாதிரி கொஸ்டின் படிச்சுட்டு அப்படியே ஒன் லைனாக எழுத போறோம் ஓகேவா. முப்பது சம் போட்டிருப்போம் ஓகேவா. இது அதை விட எல்லாத்தோட ஈஸி. நிறைய பேர் இந்த முகாம் இந்த கேம்ப் சம் வந்தாலே கஷ்டம் நினைச்சிட்டு இருப்பாங்க, அப்படிலாம் கிடையாது. சிம்பிளா உங்க பாருங்க, ஒரு ராணுவ முகாம்ல எட்நூறு பேர் இருக்காங்களா, அப்ப எட்நூறு போட்டாச்சு, அப்ப எட்நூறு ஓகேங்களா, எட்நூறு வீரர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு அறுபது நாட்கள், அப்ப அறுபது நாட்களுக்கு எட்நூறு வீரர்களுக்கு அறுபது நாட்களுக்கு போதுமான உணவுப் பொருள் உள்ளது. முதல் ஸ்டேட்மெண்ட் படிச்சு அப்படியே எழுதியாச்சு ஓகேவா. அப்படியே ஈக்குவல் போட்டா அந்தாண்ட இதான் ஸ்டெப்பு. இதே மாதிரி சம் நடத்திட்டேன், ஆல்ரெடி ரெண்டு சம் நடத்திட்டேன். எட்நூறு வீரர்களுக்கு அறுபது நாட்களுக்கு போதுமான உணவுப் பொருள் உள்ளன. அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க, அந்த முகாமிற்கு மேலும் நானூறு பேர். அப்ப மேலும்னா கூடுதலாக, ஆல்ரெடி ஒரு எட்நூறு பேர் இருக்காங்க, இதுல கூடுதலாக நானூறு பேர் வந்து சேர்றாங்களா? அப்ப நானூறு ஒரு எட்நூறு கூட்டிங்கன்னா இப்ப முகாம்ல ஆயிரத்தி இருநூறு பேர் ஆயிட்டாங்க. ஆயிரத்தி இருநூறு பேர் இருக்காங்க. இது புரியுதா பாருங்க. ஏன் ஆயிரத்தி இருநூறுனா அந்த முகாமிற்கு கூடுதலாக ஒரு நானூறு பேர் வந்திருக்காங்களா? இப்ப ஆல்ரெடி ஒரு எட்நூறு, திருப்பி ஒரு நானூறு கூட்டினா ஆயிரத்தி இருநூறு. அப்ப அந்த ஆயிரத்தி இருநூறு பேருக்கு அந்த உணவுப் பொருள் எத்தனை நாள் வரும்? இதான் கொஸ்டின் ஓகேங்களா. முடிஞ்சிச்சு பாருங்க, இதுதான் கொஸ்டின். அப்படியே எழுதியாச்சு, கொஸ்டினும் எழுதியாச்சு, இதான் என்னோட ஆன்சருமே. இது அப்படியே என்ன பண்ணலாம், அப்ப எல்லாமே பெருக்கல் இருக்கிறதால இந்த நம்பர் கீழே வந்துருமா, இது அடிச்சா உங்களுக்கு என்ன ஆன்சரும் ஆன்சர் கிடைச்சிரும் ஓகேவா. அப்படியே கொஸ்டின் ரீட் பண்ணோம், ரீட் பண்ணி அப்படியே நம்ம எழுதிட்டோம். அப்ப எட்நூறு பேருக்கு அறுபது நாட்களுக்கு அந்த ஃபுட் இருக்கு ஓகேவா, ஃபுட் அந்த பொருள்லாம் இருக்கு. இப்ப நானூறு பேர் கூடுதலா வர்றதால தான் அந்த பக்கம் நம்ம நானூறு ஆட் பண்ணி எழுதியிருக்கோம், ஆயிரத்தி இரநூறு ஓகேவா. இந்த மாதிரி மாடல் ரெண்டு சம் போட்டுட்டேன், மூணாவது அப்ப அடிக்கலாங்களா? அப்ப கவனிங்க, இந்த ரெண்டு ஜீரோக்கு ஃபுல்லா மல்டிபிளா இருக்கும் பொழுது எங்க வேணா அடிச்சுக்கலாம் ஓகேவா. இல்ல எனக்கு இது புரியலன்னா இந்த ஆயிரத்தி இரநூறு கீழே கொண்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் அடிங்க ஓகேவா. இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிடும் ஓகேங்களா. அடுத்து பாத்தீங்கன்னா உம் ரெண்டு நாலு எட்டு, இதை அடிச்சிங்கன்னா மூணு நாலு பன்னெண்டு ஓகேவா. திருப்பி இதை அடிச்சா இருபது முறை வரும் ஓகேங்களா. அவ்வளவுதான், ஃபுல்லா கேன்சல் ஆயிடுச்சு. இங்க பாருங்க ரெண்டு இருக்கு, இங்க இருபது, அப்ப நாற்பது இருக்கு. அப்ப எக்ஸ் என்ன கிடைக்குது, நாற்பதுன்னு கிடைச்சிருக்கு. அப்ப என்ன தெரியுமா அர்த்தம், அப்ப நாற்பது நாட்கள் தான் நமக்கு ஆன்சர் ஓகே. ஆன்சர் முடிஞ்சு போச்சு, நாற்பது நாட்கள் தான் அந்த கணக்கோட ஆன்சர் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இப்ப இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு முக்கியமான சம் நம்ம அடுத்தடுத்து பார்த்துடலாம்.
இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஒரு கோட்டையில் இருநூறு வீரர்களுக்கு முப்பத்தோரு நாட்களுக்கு தேவையான, ஓகேவா, அப்படியே டேட்டா எழுதிக்கலாம் சும்மா. இருநூறு வீரர்களுக்கு முப்பத்தி ஒரு நாட்களுக்கு உங்களுக்கு கொஸ்டின் இருக்கும் பாருங்க. இருநூறு வீரர்களுக்கு முப்பத்தோரு நாட்களுக்கு தேவையான உணவுப் பொருள் உள்ளது. இருபத்தி ஏழு நாட்களுக்கு பிறகு நூத்தி இருபது நூத்தி இருபது ஓகேங்களா, நூத்தி இருபது வீரர்கள் அக்கோட்டையை விட்டு வெளியேறினர் எனில் மீதமுள்ள வீரர்கள், மீதி இருக்கிற நபர்கள் வந்து இந்த வீரர்கள் கூடுதலாக எத்தனை நாட்களுக்கு அவ்வினை உணவு, அந்த உணவை வந்து அவங்க யூஸ் பண்ணிக்க முடியுதான் கொஸ்டின். ஒரு முக்கியமான ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின், ஓகேங்களா. அப்ப இதுவுமே நான் இந்த மாடலுமே ரொம்ப முக்கியமான மாடல், ஓகேங்களா. நம்ம இது என்ன பண்ண போறோம், அதே மாதிரி ஒன் லைனா ஷார்ட்கட்டா போடலாம். வெறும் ஒன் லைன் தான், ஓகேங்களா. ஒன் லைன்லேயே போடலாம், கவனிங்க. அப்ப நம்ம என்ன பண்ண போறோம் பாருங்க. அப்ப இருநூறு வீரர்கள் இருக்காங்க. அப்ப அந்த இருநூறு போட்டேன். அப்ப இருநூறு வீரர்கள் வீரர்களுக்கு இவ்வளவு நேரம் போட்டு அதே போன வீடியோல இருக்கும் பாருங்க, அதே மாடல் தான். இருநூறு வீரர்களுக்கு முப்பத்தோரு நாட்களுக்கு தேவையான உணவுப் பொருள் உள்ளது. ஆனா இது அடுத்த மாடல். ஏன்னா இப்ப பாருங்க, இருபத்தி ஏழு நாட்களுக்கு பிறகு இவ்வளவு பேர் வெளில போறேன்னு சொல்றாங்கல்ல, அப்படின்னும் பொழுது கவனிங்க. அப்ப ஃபர்ஸ்ட் நான் சொன்னாங்க முப்பத்தோரு நாட்கள் கொடுத்திருக்காங்கல்ல, இந்த முப்பத்தி ஒரு நாட்கள் கொடுத்திருக்காங்கல்ல, மொத்தமா கொடுத்தது தேர்ட்டி ஒன் டேஸ் தான். ஆனா என்ன சொல்றாங்கன்னா இருபத்தேழு நாட்களுக்கு பிறகுதான் நிறைய பேர் வெளியில போறாங்க, ஓகேவா. ஆனா இருநூறு பேருமே முப்பத்தோரு நாளுக்கு அந்த ஃபுட்டு இருக்கு, ஓகேவா. ஆனா இருபத்தேழு நாளுக்கு கழிச்சு நாலு பேர் வெளில வெளில போறதால நாம என்ன பண்ணணும், இங்க நாலுன்னு எடுத்துக்கணும், ஓகேவா. முப்பத்தி ஒரு நாட்கள்ல இருபத்தேழு நாள் போயிடுச்சுன்னா மீதி நாலு நாள். இதை ஒண்ணு மட்டும் தான் நீங்க ஞாபகம் வச்சு போட போறீங்க, வேற எந்த சேஞ்சுமே இருக்காது, ஓகேவா. ரொம்ப ஈஸி. போன கொஸ்டினோட இது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதாவது இருநூறு பேர் அப்படியே போட்டுட்டீங்க. இங்க ஏன் எப்பயுமே முப்பத்தொன்னு தான் போடுவோம், ஆனா இந்த இந்த மாடல்ல மட்டும் அது ஓகேவா. இதுல ஒரு மூணு கொஸ்டின் இருக்கு போடுவோம். இருபத்தி ஏழு நாட்களுக்கு பிறகு இதுல இருந்து நூத்தி இருபது பேர் வெளில போயிடுறாங்க அப்படின்னா மீதி இருக்கிற வீரர்கள் அந்த ஃபுட்டை எவ்வளவு நாள் யூஸ் பண்ணிக்க முடியும் தான் கொஸ்டின், ஓகே. அப்படி இருக்கும் பொழுது முப்பத்தொரு நாட்கள் மொத்தமா இருக்கு, அந்த இருபத்தி ஏழு கழிச்சிங்கன்னா உங்களுக்கு நாலுன்னு கிடைக்கும். அதை மட்டும் இங்க போட்டா போதும், ஓகேவா. இப்ப அடுத்த லைன் பாருங்க, மீதமுள்ள வீரர்கள், ஓகேவா, நூத்தி இருபது பேர் வெளில போயிட்டாங்களா, மொத்த வீரர்கள் இருநூறு பேரு, அதுல நூத்தி இருபது பேர் வெளில போயிட்டாங்கன்னா மீதமுள்ள வீரர்கள் எவ்வளோ, எண்பது பேரு இன்ட்டு எக்ஸ்ங்க, அவ்வளவுதான். இந்த இதான் அந்த கொஸ்டின், புரியுதா பாருங்க. கொஸ்டின் அப்படி எழுதியாச்சு. அப்ப இருநூறு வீரர்கள் ஏன் நாலுன்னு போட்டிருக்கேன்னா முப்பத்தொரு நாட்கள் இருபத்தி ஏழு நாட்கள் டிஃபரன்ஸ் வந்து நாலு நாட்கள். இங்கே எண்பது போட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இருபத்தி ஏழு நாட்களுக்கு பிறகு இதுல இருந்து நூத்தி இருபது பேர் வெளில போயிட்டாங்க. கொஸ்டின்ல இருக்கு நூத்தி இருபது வீரர்கள் வெளியில போயிட்டாங்க, ஓகேவா. அதனால நம்ம எண்பதுன்னு போட்டிருக்கோம். இதை சால்வ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிடும். அப்படி அடிக்கலாங்களா? இங்க பாருங்க, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், இல்லைன்னா இந்த எண்பது கீழே கொண்டு வந்து கூட கேன்சல் பண்ணலாம், ஓகேங்களா. அடுத்தது ஒரு நாள் நாலு, இதை அடிச்சிங்கன்னா ரெண்டு நாள் எட்டு, திருப்பி இந்த ரெண்டையும் அடிச்சிங்கன்னா பத்துன்னு கிடைக்குது, ஓகேவா. அப்ப எக்ஸ் வந்து பத்துன்னு கிடைக்குது, ஓகேங்களா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த மீதமுள்ள வீரர்கள் அந்த உணவினை பத்து நாட்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா. பத்து நாட்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஸ்டின் என்ன கேட்டாங்கன்னா எத்தனை நாட்கள் கூடுதலாக பயன்படுத்த முடியும், அதாவது எத்தனை நாட்கள் கூடுதலாக உணவினை பயன்படுத்த முடியும்னு கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி இதை பாருங்க, நாலு நாள் இருக்குல்ல, இருபத்தி நாள் இருபத்தைந்து நாள் டுவெண்ட்டி செவன் டேஸ்க்கு அப்புறமா தான் எல்லாம் போயிட்டாங்க. இதுல ஒன்றும் நாலு நாளுக்கு உணவு ஆல்ரெடி பத்தும் அவங்களுக்கு, ஓகேவா. மொத்தம் பத்து நாள் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நாலு நாள் அவங்க வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இது டிஃபரன்ஸ் எவ்வளோ ரெண்டுத்துக்கும், அப்ப ஆறு நாட்கள் கூடுதலாக யூஸ் பண்ணுவாங்க அவங்க இன்னும். புரியுதா பாருங்க, இருநூறு பேருக்குமே முப்பத்தொரு நாள் சாப்பாடு இருக்கு.
இருபத்தேழு பேர் வெளில போறாங்க. எப்பனா இருபத்தேழு நாட்கள் கழிச்சுதான். ஓகேவா? அப்ப மீதி இருக்கிற நாலு நாளும் அவங்க ஃபுட்டு பயன்ப ஆல்ரெடி பயன்படுத்துவாங்க. ஓகேவா? அப்படி நம்ம ஆன்சர் பத்துன்னு வந்திருக்குல்ல, அப்ப பத்துல நாலு போயிடுச்சுன்னா ஆறு நாட்கள். அப்ப இந்த லிமிட்டையும் தாண்டி அவங்க ஒரு ஆறு நாட்கள் கூடுதலாக வச்சுக்க முடியும். கூடுதலாகன்ற வார்த்தை நீங்க கேள்விப்பட்டா இதுலயும் இந்த நாளை இது கழிச்சு ஆறு நாட்கள் சொல்லிட்டு போகணும். ஓகேங்களா? அதே ஒன் லைன் தான். இப்போ இதே சேம் மாடல இன்னொரு கொஸ்டின் நம்ம போட்டுருவோம். இப்போ இதே மாதிரி அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடுத்த சம் பாருங்க, ரொம்ப ஒரு முக்கியமான மாடல் இது. ஒரு முகாமில் ஒரு முகாமில் தொண்ணூத்தஞ்சு ஆண்களுக்கு இருநூறு நாட்களுக்கு போதுமான உணவு உள்ளது. அதாவது தொண்ணூத்தி அஞ்சு ஆண்களுக்கு இருநூறு நாட்கள், தொண்ணூத்தஞ்சு ஆண்களுக்கு இருநூறு நாட்களுக்கு போதுமான உணவுப் பொருள் உள்ளது. ஐந்து நாட்களுக்கு பிறகு, அப்ப அஞ்சு நாள் கழிச்சு, ஓகேங்களா, ஐந்து நாள் கழிச்சு எத்தனை பேர் வெளில போறாங்கன்னா முப்பது பேர் வெளில போறாங்க. முப்பது ஆண்கள் வெளியில போறாங்க. ஓகேவா? மைனஸ் முப்பது பேர் வெளில போயிடுறாங்க. இது கொஸ்டின் புரிந்து ஷார்ட்டா போறோம், உங்களுக்கு கொஸ்டின் கீழே இருக்கும் பாத்துக்கோங்க. முப்பது பேர் வெளில போறாங்க எனில் மீதமுள்ள நபர்களுக்கு எத்தனை நாட்கள் அந்த உணவுப் பொருள் நீடிக்கும்னு கேட்கறாங்க. இது ஒரு முக்கியமான மாடல். ஆல்ரெடி இந்த மாதிரி சம் பார்த்துட்டோம். ஓகேங்களா? அப்படியே ஒன் லைனில் அப்படியே ஷார்ட்கட்டா போடலாம். ஓகேங்களா? பாருங்க, ஃபர்ஸ்ட் எவ்வளவு பேர் இருக்காங்க? தொண்ணூத்தஞ்சு பேர். அப்ப தொண்ணூத்தஞ்சு ஆண்களுக்கு இருநூறு நாள் அப்படியே போட்டக்கூடாது, அதெல்லாம் போன மாடல். இருநூறு நாள் தான் ஃபுட்டு பத்தும். ஆனா என்ன சொல்றாங்கன்னா அஞ்சு ஸ்டார்டிங்லேயே அஞ்சு நாள் அஞ்சு நாள் முடிஞ்ச உடனே முப்பது பேர் வெளில போயிட்டாங்க. ஓகேவா? அஞ்சே நாள்ல. அப்ப இருநூறுல இருந்து அஞ்சு போயிடுச்சுன்னா மீதி தொண்ணூத்தஞ்சு நீங்க போட்டுக்கணும். இதுதான் போன மாசம் மாதிரி தான். ஓகேவா? இதை மட்டும் கழிச்சு இங்க போட்டோம் ஈக்குவல் டு அஞ்சு நாள் கழிச்சு இங்க போட்டீங்களா? அப்ப அஞ்சு நாள் கழிச்சு எவ்வளவு பேர் வெளில போயிட்டாங்க? முப்பது பேர் வெளில போயிட்டாங்க. அப்ப தொண்ணூத்தஞ்சுல இருந்து தொண்ணூத்தஞ்சு ஆண்கள்ல இருந்து முப்பது ஆண்கள் வெளியில போயிட்டாங்கன்னா மீதி அறுபத்தஞ்சு ஆண்கள் தான் நம்ம கேம்ப்ல இருப்பாங்க. மீதி அறுபத்தஞ்சு ஆண்கள் இருப்பாங்க. அந்த அறுபத்தஞ்சு ஆண்களும் எத்தனை நாள் இந்த ஃபுட்டை யூஸ் பண்ணிப்பாங்க? இதுதான் ஒரு கேள்வி. ஓகேவா? இது அப்படியே ஃபுல்லா நீங்க அடிச்சாலே உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிடும். ஓகேவா? சிக்ஸ்டி ஃபைவ் கீழே கொண்டு வந்துருங்க. அப்ப அடிக்க வேண்டியதான். ஃபுல்லா பெருக்கல நம்ம அப்படியே கூட அடிக்கலாம். ஓகேவா? அப்படியே அடிக்கலாமா? அடிச்சீங்கன்னா பதிமூணு அஞ்சு அறுபத்தி அஞ்சு, அஞ்சால் அடிக்கிறீங்க, தேர்ட்டின் டைம் வரும் அறுபத்தஞ்சு. ஓகேவா? எங்க வேணா அடிச்சுக்கலாம். எங்க அடிச்சு பாருங்க, இதை அடிச்சுங்க. அஞ்சாறு அஞ்சாறு அடிச்சா வருது மூணு அஞ்சு பதினஞ்சு ஒன்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு. இது ஒரு முறை. இது அடிச்சிங்கன்னா மூணு முறை. த்ரீ தேர்ட்டினா உங்களுக்கு தேர்ட்டி நைன் வரும். ஓகேங்களா? அடுத்து இந்த மூணையும் தொண்ணூத்தஞ்சு பிறகு ஆன்சர் கிடைச்சிரும். மூணு பாஞ்சு அஞ்சு மீதி ஒன்று இருபத்தெட்டு. அப்போ இரநூத்தி எண்பத்தஞ்சு தான். இந்த மூணையும் நைன்டி ஃபைவ் பெருக்குனீங்கன்னா டூ எயிட்டி ஃபைவ் வருது. ஓகேவா? ஆன்சர் என்னது? இரநூத்தி எண்பத்தஞ்சு நாட்கள் வரை அந்த உணவு நீடிக்கும். புரியுதா உங்களுக்கு? போன கொஸ்டின்ல கூடுதலாகன்னு கேட்டாங்க, அதனால அது வேற மாதிரி போட்டோம். இதுல இந்த உணவுப் பொருள் எத்தனை நாட்கள் நீடிக்கும் அப்படின்னா நார்மலா இருந்தா இருநூறு நாட்கள் இருக்கும். இப்ப இவ்வளவு பேர் வெளில போறதால இந்த உணவுப் பொருள் இருநூத்தி எண்பத்தஞ்சு நாட்கள் நீடிக்கும். புரியுதுங்களா? இதுவே இதே கொஸ்டின்ல மீதமுள்ள வீரர்கள் கூடுதலாக எத்தனை நாட்கள் பயன்படுத்த முடியும்? மீதமுள்ள வீரர்கள் கூடுதலாக எவ்வளவு நாள் யூஸ் பண்ணணும்னு கேட்டிருந்தாங்கன்னா இருநூத்தி எண்பத்தஞ்சுன்றது ஓகேவா? அப்ப ஆல்ரெடி நம்மள்ட்ட எவ்வளவு நாட்கள் இருக்கு? ஒரு தொண்ணூ தொண்ணூத்தி இது இருக்கு பாருங்க, இருநூறுல அஞ்சு பைசா. அப்ப மீதி நூத்தி தொண்ணூத்தஞ்சு இருக்கும். ஓகேங்களா? அப்ப என்னப்பா, அப்ப இருநூத்தி எண்பத்தஞ்சு மைனஸ் தொண்ணூத்தி அஞ்சு.
அப்ப சம அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? நம்ம கண்டுபிடிச்சது டூ எயிட்டி ஃபைவ், இருநூத்தி எண்பது நாட்கள் வரைக்கும் உணவுப் பொருள் நீடிக்கும். கூடுதலாக கொஸ்டின் கேட்டாங்கன்னா அப்ப இருக்கிற நபர்கள் கூடுதலாக கொஸ்டின் கேட்கும்போது ஆல்ரெடி இங்க பாருங்க, அப்ப அஞ்சு போயிடுச்சு ஆல்ரெடி, இருநூறு நாள் அஞ்சு போயிடுச்சுன்னா மீ நூத்தி தொண்ணூத்தஞ்சு நாள் சாதாரணமாவே நூத்தி தொண்ணூத்தஞ்சு நாள் யூஸ் பண்ணுவாங்க. அப்ப நூத்தி தொண்ணூத்தஞ்சு இந்த நம்பர்ல கழிச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? தொண்ணூறு கிடைக்கும். அப்ப தொண்ணூறு நாட்கள் கூடுதலாகவே பயன்படுத்த முடியும். கூடுதலாகன்னு சொன்னாலே இந்த பழைய நம்பர் கூட கண்டுபிடிச்ச ஆன்சர் கழிச்சுக்கணும். போன சம் மாதிரி தான் இந்த கொஸ்டின்ல கூடுதலாக கேட்கல. ஆஹ் எவ்வளவு நாள் யூஸ் பண்ண முடியும் பொதுவாக கேட்கணும். இந்த டூ எயிட்டி ஃபைவ் தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? நம்ம அடுத்த கொஸ்டின் இதே மாடல் இன்னொரு மாடல் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இப்போ நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்க போறோம். இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், அதே கேம்ப் கொஸ்டின் தான். ஒரு கோட்டையில் ஐநூறு வீரர்களுக்கு, அதாவது ஒரு கோட்டையில ஐநூறு வீரர்களுக்கு இருபத்தி ஏழு நாட்களுக்கு போதுமான உணவு உள்ளது. ஓகேங்களா? ஐநூறு வீரர்களுக்கு டுவெண்ட்டி டேஸ் இருபத்தி ஏழு நாட்களுக்கு போதுமான உணவுப் பொருள் உள்ளது. மூணு நாட்களுக்கு பிறகு, இப்ப என்ன சொல்றேன்னா மூன்று நாட்களுக்கு பிறகு, அப்ப மூன்று நாட்களுக்கு பிறகு முந்நூறு வீரர்கள் வந்து, அப்ப முந்நூறு பேர் அந்த ஆடா வராங்க, முந்நூறு வீரர்கள் வந்து சேர்றாங்க, ஜாயின் பண்றாங்க மூணு மூணு நாட்களுக்கு கழிச்சு. ஓகேங்களா? ஏனில் மீதமுள்ள உணவு எத்தனை நாள் வரை நீடிக்கும்? ஓகே, அதே மாடல் தான். ஒரே ஒரு டிஃப்ரெண்ட் என்னன்னா, போன கொஸ்டின்ல என்ன பண்றோம், ஃபோர் டேஸ் கழிச்சு ஃபைவ் டேஸ் கழிச்சு வெளியில போயிருப்பாங்க, இந்த கொஸ்டின்ல உள்ள வந்திருப்பாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. அப்ப ஒரே ஸ்டெப் தான். அப்ப ஃபர்ஸ்ட் எவ்வளவு ஐநூறு பேர் இருந்திருக்காங்க, ஐநூறு பேர் இருந்திருக்காங்க, ஐநூறு போட்டாச்சு. இருபத்தேழு நாள், ஆனா மூணு நாள் கழிச்சு, அப்ப இருபத்தேழுல மூணு போயிடுச்சுன்னா டுவெண்ட்டி ஃபோர், இருபத்தி நாலு. இதான் முதல் ஸ்டெப் முடிஞ்சு போச்சு. ஈக்குவல் போட போறீங்க. அப்ப மூணு நாள் கழிச்சு என்ன ஆயிருக்கு? மூணு நாள் கழிச்சு கழிச்சு போட்டோம். மூணு நாள் கழிச்சு என்ன ஆச்சு? உள்ள சேர்ந்திருக்காங்களா வெளில போயிருக்காங்களா அதுதான் பார்க்கணும். அப்ப உள்ள சேர்ந்திருக்காங்க ஆல்ரெடி ஒரு ஐநூறு, இப்போ ஒரு முந்நூறு, அப்ப எவ்வளவு வருது? எட்நூறு பேர் இருக்காங்க இன்ட்டு எக்ஸ், அவ்வளவுதான். அப்ப இந்த ஃபுட்டு எவ்வளவு நாள் வரும்? இதான் கொஸ்டின். ஓகேவா? ஐநூறு பேர் சாப்பிடும்போது இருபத்தி நாள் தான் சாப்பிட முடியும். அப்ப எட்நூறு பேர் ஆச்சுன்னா கொஞ்சம் குறைஞ்சிரும்ல. அப்ப பாருங்க, ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல். ஓகேவா? ஓர் எட்டு எட்டு மூணு எட்டு இருபத்தி நாலு, அஞ்சையும் மூணையும் பேருக்குன்னா பதினஞ்சு. ஓகேவா? அப்ப பதினஞ்சு நாட்கள் தான் சாப்பிட முடியும். அவ்வளவுதான் ஆன்சர். ஓகேங்களா? பதினஞ்சு நாள் தான் சாப்பிட முடியும். ஆன்சர் முடிஞ்சிச்சு. நம்ம அடுத்த சம் பார்க்கலாம். இப்ப அடுத்த கொஸ்டின் பாருங்க. நம்ம அந்த கேம்ப் சம் ஓரளவு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்ப அடுத்த மாடல் பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம நடத்தது பிறகு முக்கியமான கொஸ்டின் கவனிங்க. இப்ப என்ன பண்ணுவோம்னா, ஆஹ் ஒரு உதாரணத்துக்கு கொஸ்டின் படிக்கிறேன் பாருங்க. உதாரணத்துக்கு ஆஹ் ஏழு சிலந்தி ஏழு வலைகளை ஏழு நாட்களில் பின்னினால் ஒரு சிலந்தி ஒரு வலையை எத்தனை நாளில் பின்ன முடியும்? ஓகே, இது மாதிரி மாடல். ஓகேங்களா? இது மாதிரி எம்டிஹெச்னு ஒரு மெத்தட் இருக்கும், ஈஸியான மெத்தட். ஓகேவா? அது நிறைய பேர் டவுட்டாவே இருக்கும், நம்ம ஈஸியா பண்ணலாம். ஓகே, ஒண்ணுமே இல்லை, இப்படிதான் இப்படி ரெண்டு கோடு போட்டுட்டு இதான் பண்ண போறோமே. இந்த பக்கம் ஒரு கோடு ஈக்குவல் டு இந்த பக்கம் ஒரு கோடு. அப்படியே கொஸ்டினை படிச்சு முதல் ஸ்டேட்மெண்ட் இங்க ஃபில் பண்ணணும், ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்ல தான் கொஸ்டின் இருக்கும், அது இங்க வந்துடும். நடுவில் வந்து ஈக்குவல் டு மட்டும் பெருசு ஈக்குவல். ஓகேவா? இவ்வளவுதான் ஸ்டெப்பே, வேற ஒண்ணுமே இல்லை. இப்போ ஒரு கொஸ்டின் படிச்சு அப்படியே போடலாங்களா? கொஸ்டின் பாருங்க, கொஸ்டின் நல்லா கவனிங்க.
ஆஹ் அதாவது ஐந்து நபர்கள் ஐந்து வேலைகளை ஐந்து நாட்களில் செய்து முடிப்பர். அதாவது கொஸ்டின் இருக்கும் பாருங்க, ஐந்து நபர்கள் ஐந்து வேலைகளை. ஓகேவா? அப்ப ஐந்து நபர்கள் இந்த இடத்துல வந்து இங்க வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணும், இங்க எல்லாமே அதாவது இங்க வேலை மட்டும் தான் போடணுமே. நீங்க இந்த இடத்துல என்ன வேலை செய்யறாங்க, ஓகேவா? உதாரணத்துக்கு ஒரு முப்பது புக்கு பிரிண்ட் பண்றாங்க, இல்ல பாய் வந்து நெய்யறாங்க, மரம் வெட்டுறாங்க, இந்த மாதிரி ஒர்க் மட்டும் தான் இங்க போடணுமே. இல்ல கொஸ்டின்ல வந்து ஒரு வேலை அப்படின்னாலும் இங்க இதுல ஒண்ணுன்னு நீங்க போடணும். அப்ப இங்கேயும் வேலை தான், இங்கேயும் வேலை தான். ஓகேவா? மீதி மேல ஃபுல்லா என்ன பண்ணணும், அதாவது எல்லாத்தையுமே போட்டுக்கணும். மேல என்ன வேற எல்லா டேட்டா கொடுத்தாலும் நீங்க மேலதான் ஃபுல்லா பண்ணணுமே. ஆஹ் நாள், மணி, ஆஹ் எதுவா இருந்தாலும் ஃபுல்லாவே எத்தனை நபர்கள் ஃபுல் டேட்டா மேல வந்துடணும். வேலைன்ற ஒண்ணு மட்டும் தான் கீழே வரணும். ஓகேவா? இப்போ அந்த சம்மு போட்டால் உங்களுக்கு இன்னும் கிளியரா புரியும். ஓகேங்களா? இப்போ அந்த சம் பாருங்க, ஒரு சம் பாருங்க. ஐந்து நபர்கள் ஐந்து வேலைகளை. அப்ப ஐந்து நபர்கள் ஐந்து வேலை, அப்ப ஐந்து வேலைன்னா அஞ்சு கீழே வந்துடும். ஐந்து நபர்கள் ஐந்து வேலைகளை ஐந்து நாட்களில், இது முதல் ஸ்டேட்மெண்ட், ஐந்து நாட்களில் முடிப்பர் அப்படின்னு ஃபுல் ஸ்டாப் வச்சிருவாங்க. தான் முதல் ஸ்டேட்மெண்ட். ஓகேவா? அப்ப எல்லாமே பெருக்கல் தான் போடணும். ஐந்து நபர்கள் ஐந்து வேலையை ஐந்து நாட்களில் முடிப்பர் எனில் அடுத்து என்ன சொல்றாங்கன்னா ஐம்பது நபர்கள் ஐம்பது வேலை, வேலை வந்து ஐம்பது கொடுத்துருக்காங்க. எத்தனை எத்தனை நாட்களில் செய்து முடிப்பது தான் கொஸ்டின். எத்தனை நாட்களில்? எப்பயுமே கொஸ்டின் மேக்ஸிமம் இந்த ரெண்டாயிரத்துல தான் கொஸ்டின் வரும். இது முதல் ஸ்டேட்மெண்ட் இங்க எழுத போறோம், ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் இங்க எழுதிக்க பிறகு கொஸ்டின் அங்க வந்துடும். புரியுதா உங்களுக்கு? கீழே வேலையை மட்டும் நீங்க கீழே போட்டா போதும், மீதி எல்லா டேட்டாவும் நீங்க மேலே தான் போடணும். இது முதல் ஸ்டேட்மெண்ட் ஃபுல்லா இங்க, செகண்ட் ஸ்டேட்மெண்ட் இங்க, அவ்வளவுதான். இப்போ என்ன பண்ணலாம் பாருங்க, எல்லாத்தையும் அப்படியே ஃபுல்லா பெருக்கலா இருக்கிறதால எங்க பார்த்தாலும் நம்ம அடிச்சுக்க முடியும். இந்த அஞ்சும் இந்த அஞ்சும் கேன்சல். ஓகேவா? ஃபினிஷா. அடுத்து இந்த ஐம்பதும் இந்த ஐம்பதும் கேன்சல், எல்லாமே கேன்சல் ஆயிருக்கும். இங்க ஒரு அஞ்சு மட்டும் தான் மீந்திருக்கு. அங்க எக்ஸ், அப்ப எக்ஸ் ஆன்சர் என்ன இருக்கு பாருங்க, அஞ்சு. ஓகேவா? இவ்வளவுதான் கொஸ்டின். ஒரு கோடு, இங்கேயும் ஒரு கோடு, நடுவில் ஈக்குவல். அப்ப இதே மாதிரி ஒரு நாலு சம் பார்த்துட்டு நம்ம அடுத்தது போகலாம். அடுத்த மாடல் பார்க்கலாம். இப்ப அடுத்த சம் பாருங்க. நாற்பது ஆட்கள் அறுபது கிலோ அரிசியை பதினஞ்சு நாட்களில் பயன்படுத்துகிறார்கள். அப்ப நாற்பது ஆட்கள், அப்ப ஆட்கள் மேல பயன்படுத்துறாங்க, ஒர்க் பண்றாங்க, வேலை செய்யறாங்க. ஓகேவா? நமக்கு கண்டது இப்படிதான். இதான் நம்ம நம்மளுடைய கணக்கு. இப்படி போட்டுட்டு இந்த இடத்துல வேலை என்னன்னு மென்ஷன் பண்ண போறோம். இங்கேயும் வேலை தான். அப்ப முதல் ஸ்டேட்மெண்ட்ல பாத்தீங்கன்னா நாற்பது ஆட்கள் அறுபது கிலோ அரிசியை, அப்ப அறுபது கிலோ அரிசி அவங்க யூஸ் பண்றாங்க, அறுபது கிலோ. அப்ப நாற்பது ஆட்கள் எத்தனை நாள்ல? பதினஞ்சு நாள்ல. நாற்பது ஆட்கள் பதினஞ்சு நாள்ல அறுபது கிலோ அரிசியை பயன்படுத்துகிறார்கள். இதுதான் கொஸ்டின். அப்ப செகண்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன வருது பாருங்க. அப்ப எனில் முப்பது ஆட்கள், அப்ப முப்பது ஆட்கள் அப்படின்னு போட்டு பன்னெண்டு கிலோ அரிசியை பன்னெண்டு கிலோ அரிசியை எத்தனை நாட்களில் பயன்படுத்த முடியும்? இதான் கொஸ்டின். ஓகேவா? புரியுதா பாருங்க. அப்ப உங்களுக்கு ஒன்னே ஒன்று தான் தெரிஞ்சுக்கணும், இந்த இடத்துல வேலையை மட்டும் தான் ஃபிக்ஸ் பண்ணணும், இங்கேயும் வேலை மட்டும் தான் ஃபிக்ஸ் பண்ணணும். அப்ப கேன்சல் பண்ணுங்க. ஓர் பதினஞ்சு பதினஞ்சு, நாலு பதினஞ்சு அறுபது, ஒரு நாள் நாலு, பத்து நாள் நாற்பது. ஓகேவா? இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ போயிடும். ஒரு மூணு மூணு, இங்க என்ன இருக்கு? நாலு மூணு பன்னெண்டு. ஓகேவா? ஒரு மூணு நாலு. அப்ப இந்த நாலு எங்க வந்துடும்? கீழே இருந்தா மேல இந்த பக்கம் வந்துடும். ஓகேவா? அப்ப ஃபோர் ஈக்குவல் டு எக்ஸ் அப்படின்னா ஆன்சர் வந்து நாலு. அப்ப நான்கு நாட்கள், அதாவது நாலு. ஓகேவா? ஆன்சர் இடத்துல எக்ஸ் நாலுன்னு கிடைக்குது. அவ்வளவுதான். புரியுதா பாருங்க. இந்த இடத்துல வேலை மட்டும் தான் நீங்க போட போறீங்க, ஆன்சர் நமக்கு கிடைச்சிரும். ஒரு ஈஸியான கொஸ்டின் இது. ஓகேங்களா?
அடுத்த சம் பார்த்தீங்கன்னா விஜயா என்பவர் அரை மணி நேரத்தில் ஐநூத்தி நாற்பது வார்த்தைகளை தட்டச்சு செய்கிறார். அரை மணி நேரத்தில், ஓகேங்களா? அப்படின்னா இப்படி போட்டு, ஓகேங்களா? அப்ப கீழே வந்து வேலையை மட்டும் தான், வேலையை மட்டும் கீழே போட போறோம், கீழே மட்டும் வேலையை போட போறோம். மேலே ஃபுல்லா என்ன, எவ்வளோ நேரம் எவ்வளோ பேர் சொல்றதை மட்டும் போட்டால் போதும். அப்போ விஜயா என்பவர் அரை மணி நேரம், ஓகேங்களா? அப்போ அரை மணி நேரம்னா முப்பது நிமிஷம் அர்த்தம். முப்பது நிமிஷத்துல ஐநூத்தி நாற்பது பேஜ் வந்து பிரிண்ட் பண்றாங்க, தட்டச்சு செய்றாங்க. அப்போ இதான ஒர்க்கு, இதான் வேலை. ஐநூத்தி நாற்பது பக்கங்களை தட்டச்சு செய்றாங்க, இது நமக்கு ஒர்க்கு, ஓகேவா? அடுத்து என்ன கேட்குறாங்கன்னா ஒன்பது நிமிடத்தில், அப்போ ஒன்பது நிமிஷத்துல எவ்வளோ பேஜ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ வார்த்தைகளை தட்டச்சு செய்வார், தான் கொஸ்டின். முடிஞ்சு போச்சு. அப்போ கீழே இருக்கிறது ஃபுல்லாக ஒர்க்கு, மேலே ஃபுல்லானது நேரம், நாட்கள், எத்தனை பேர் எல்லாம் மேலே போடணும், ஓகேங்களா? அப்போ இதை அடிச்சாலே நமக்கு எக்ஸ் கிடைச்சிடும், ஓகேங்களா? அது பாருங்க, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல். இது அடிச்சிங்கன்னா பதினெட்டு முறை அடிச்சிங்கன்னா ஐம்பத்தி நாலு வரும். குறுக்கில் பெருக்கணும். அப்போ ஒன்பது பேர்னா ஒன்பது எட்டு ரெண்டு ஏழு நூற்றி, அப்போ நூற்றி அறுபத்தி ரெண்டு பேஜஸ். அப்போ ஆன்சர் நூற்றி அறுபத்தி ரெண்டு, நூற்றி அறுபத்தி ரெண்டு பக்கங்களை தட்டச்சு செய்வாங்க, ஓகேங்களா? இதுதான் அதுக்கான ஆன்சர். நம்ம அடுத்த சம் பார்க்கலாம், அடுத்த மாடல் போயிடலாம்.